அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் சிம்மராசி. அந்த வகையில் சிம்மராசினியர்களான உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, இதன் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்ம கேதுவும் கன்னிராசியில் சுக்கிரனும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த நவம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசி அதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இட புதனோடு சேர்ந்திருக்கிறார். சூரியன் ராசிக்கு மூணில் இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் நீச்ச நிலையில் இருக்கிறார் என்று நினைக்க வேண்டாங்க. சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையில் இருக்கிறார்கள். எனவே வெற்றி வாய்ப்புகள் அதிகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாதான் சிம்மராசினியர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அமையிருக்குதுங்க. சுய முயற்சி என்பது வலுவாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் இருப்பதால் வெற்றி செய்திகள் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கேட்ட இடத்தில் பண உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. காலிமனை வாங்கும் யோகமும் உண்டுங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ இருக்கு. சுப காரியங்கள் நல்ல முடிவு ஏற்படுங்க. திருமணமான பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கருத்தரிப்பதற்கு சிறந்த ஒரு சாதகம் உண்டு என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல சிம்மராசினியர்கள் வீடு அல்லது நிலம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். வக்ர சனி ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் கணவன் அல்லது மனைவியினுடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிகவும் அவசியங்க. பத்திரப்பதிவுகள்ல கவனம் தேவை. மனதில் இனம் புரியாத கவலை இருக்கும். தேவையில்லாத செலவுகள் செய்யும்படியான சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. எதிர்பாராத குடும்ப பிரச்சனை சிலருக்கு ஏற்பட இருக்கு. காரணம் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஏற்படலாங்க. அதே போல தொழிலில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் நஷ்டம் ஏற்படும். அதனால் எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றங்களும் வேலை மாற்றங்களும் உண்டுங்க. பிறரை நம்பி காரியங்களை ஒப்படைக்க வேண்டாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உங்களுடைய கண் பார்வையிலேயே செய்து முடிப்பது நல்லது. சர்ம நோய்களும் கண் நோய்களும் ஏற்படலாம். கூடுமான வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவசியங்க. அதே போல் குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நவம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தடைகள் ஏற்படுங்க. சிலருக்கு தற்போதைய தற்போதுள்ள வீட்டை விட சற்று வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் இடைத்தரகர்களை நம்பி இடம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய சுப பார்வை ஜீவனக்காரகரான சனி பகவானுக்கு கிடைப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய முதலீடுகள்ல துணிந்து ஈடுபடலாம். மார்க்கெட் நிலவரம் சாதகமாக இருக்குங்க. விற்பனையை அதிகரிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று இருப்பதால கிடைக்கக்கூடிய இந்த சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருவதால் வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. மக்களிடையே பிரபலமானவர்களுடைய தசாபுக்திகள் சுபபலம் பெற்று வலம் வருவதால வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. சங்கீத சபாக்களில் ஆதரவு ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. சங்கீதம், பரதநாட்டியம், மிருதங்கம், வீணை, நாதஸ்வரம் ஆகியவற்றை சொல்லிக் கொடுக்கும் பள்ளிகள் லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல கும்பராசியை சேர்ந்த சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையுடன் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய தொடர்பும் நட்பும் உங்களுக்கு கை கொடுத்து உதவ இருக்கு. சிலருக்கு கட்சியில் பொறுப்புள்ள பதவி ஒன்று தேடி வர இருக்குதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருப்பதால் பாடங்கள் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றலும் செயல்திறனும் அதிகரிக்க இருக்கு. சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் படித்து வரும் மாணவ மாணவியருக்கு அவரவரது ப்ராஜெக்ட்களை குறித்த காலகட்டத்தில் முடித்து சமர்ப்பித்து விடுவார்கள். அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே யோகத்தின் உச்சியை தொடக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையினரை பொறுத்தவரை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தால் தாங்க இருக்கு. சூரியனும் பகைவனுக்கும் சூரிய பகவானுக்கும் விவசாயத்துறையினர் மீது அதிகாரம் இருக்குதுங்க. இவ்விரு மாதங் இவ்விரு மாதம் முழுவதுமே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் அலுப்பில்லாத வயல் பணிகளும் இருந்திருக்கும். இதன் காரணமாக சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழி பிறந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று கிரக நிலைகள் தெளிவுபடுத்துத உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல துலாம் அதே போல சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க பெரும்பான்மையான கிரகங்கள். ஆதலால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவு நிம்மதியும் நிலவ இருக்குதுங்க. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமையும். வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு உகந்த வேலை கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்கள் களத்திர ஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் மனைவியினுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. அதே போல சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை ஒருவருக்கு வீட்டிற்கு அழைத்து வந்து உணவளியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.